இன்றைக்கி வீடியோவில் இந்த சிம்பிளாக வந்து இந்த ஸ்லீவுக்கு வந்து இந்த பார்டரை வச்சு சின்ன சிம்பிளாக ஒரு டிசைன் பண்ணலாம். நான் ரெண்டு பக்கமும் உள்ள பார்டர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பிளெயின் ப்ளவுஸு. இப்போ இந்த ஒரு ஸ்லீவ் மாத்திரம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கரெக்டாக அந்த சென்ட்ரு மாத்திரம் வர்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நீங்கள் இந்த சென்ட்ரு வந்து கட் பண்ணிவிட்டு கூட பாம்பாம் டிசைன் வைக்கலாம். அவங்க அது வேணாங்கிறதுனால நான் வந்து ப்ளெயினாக வச்சுருக்கேன். இப்போ இந்த எப்படி நான் ரெடி பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து தச்சு காமிக்கிறேன். இப்போ ஒரு ஸ்லீவ் கட் பண்ண அளவுக்கு வந்து நம்ம அதை மடித்து அந்த அளவு வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து அந்த ஷேப் மாறிடாமல் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. அந்த சென்ட்ரு கரெக்டாக பார்த்து அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும். நமக்கு வந்து அந்த ரெண்டு ஷேப்பு வந்து ஒரே மாதிரி வரும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கிராஸ் இருக்கிறது போக அகலம் வந்து ஜாஸ்தியாக வந்துடும். அதுக்காண்டி அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டு அதை வந்து தைங்க. இந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு நமக்கு வந்து அழகாக இருக்கும். இப்போ இது மேலே அதை வச்சு தச்சிடலாம். கரெக்டாக பார்த்துக்கிறங்க. அளவு எந்த அளவுக்கு நீங்கள் தையலுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வச்சு தச்சிருங்க. அதை ரொம்ப நிறைய கிளாத் இருந்ததுன்னா நமக்கு வந்து திரும்பாது. அதனால இந்த எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணிடுங்க. லைட்டாக வந்து அங்கங்கே, ஏன்னா இது வந்து நம்ம தையல் மடித்து போட முடியாது. இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா நீட்டாக வந்து நெகத்தை வச்சு தேய்ச்சி விட்ருங்க. அப்போ தான் அடுத்த தடவை நமக்கு வந்து திரும்பும்போது நீட்டாக திரும்பும். இப்போ இந்த டிசைனுக்கு வந்து நம்ம என்ன அளவு கட் பண்ணியிருக்கோமோ அதை வந்து தையல் போட்டுக்கலாம். லைட்டாக வந்து அந்த கரெக்டாக மூளை கார்னரை மாத்திரம் கட் பண்ணிடுங்க. இப்போ இதை கையை உள்ளே விட்டு இதை வந்து திருப்பிக்கலாம். இந்த அளவு கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால திருப்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்லீவ் வந்து ரொம்ப சின்ன ஸ்லீவு, அதனால நம்ம ஆல்ரெடி நீட்டாக எடுத்து விட்டுட்டோம் ஏற்கனவே. அதனால் இதை உதறிட்டு ஃபுல்லாக வந்து தையல் மாத்திரம் போட்டுருங்க. நல்லா ஒட்டில் வந்து தையல் போட்டுருங்க கரெக்டாக பார்த்துட்டு.
இது இந்த புதுசாக பார்க்குறவங்களுக்காண்டி இந்த வீடியோ வந்து நான் நிறைய இந்த ஸ்லீவ் டிசைன் வந்து போட்டிருக்கேன் சாரியில் கட் பண்ணி. பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. நல்லா இதை வந்து கரெக்டாக எடுத்து விட்றணும். அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கட் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு வந்து நீட்டாக அந்த கோன் வைக்கிற அளவுக்கு டிசைன் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த கரைக்கு வந்து ஒரு கிளாத் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த பீஸ் வந்து இதில் கரெக்டாக பெரட்டிக்கிறங்க. அது கரெக்டாக சின்னதாக நல்லா தேய்ச்சி விட்டு இதை அப்படியே மடிச்சுக்கிறோங்க. இப்போ இந்த நம்ம மடிச்சிருக்கிற பீஸ் வந்து கீழே வரணும். இந்த மேலே ப்ளைனாக இருக்கிறது வந்து மேலே வரணும். அப்போ தான் நமக்கு வந்து அதை எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ இதை கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. இதை அளவு பார்த்துக்கிறோங்க. ரெண்டு பக்கமும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத வந்து அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. கீழேயும் வந்து தையலுக்கு வந்து துணி வேணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு கரெக்டாக அதில் வச்சு அப்படியே தையல் போட்டுருங்க. நீங்கள் கரை எந்த பகுதி எவ்வளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த கிளாத் வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து இன்னொரு தையல் அப்படியே போட்டுருங்க. இப்போ நீட்டாக நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த உள்ளுக்குள்ளே உள்ள கிளாத் வந்து ரொம்ப பெருசாகலாம் நம்ம கட் பண்ணலை, நார்மலாக தான் கட் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் பிசுறு வருது அப்படின்னா தாராளமாக ஓவர்லாக் போட்டுக்கலாம். இது பிசுறு வராது. இந்த நம்ம ஆல்ரெடி மடித்து தைச்சிருக்கிறதுனால பிசுறு வந்து வராது. நீட்டாக நமக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த ரெண்டு ஸ்லீவும் நான் இப்போ காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதே மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள்.
இது அப்படியே நீங்கள் கீழே கூட மாற்றி தைக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் தைச்சிக்கலாம். இந்த ஷேப்பில் கூட கீழே இருந்து ஷார்ப்பாக தைக்கலாம், இல்லை இந்த ஷேப்பில் கூட தைக்கலாம். உங்களுக்கு வந்து எப்படி சௌரியமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து தைச்சதை வந்து போடுங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.